வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இது பார்த்திங்கன்னா நம்ம இப்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப் வச்சாங்க இந்த மாடித்தோட்ட குரூப்பில். அதில் எனக்கு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் எடுத்துகிட்டு வந்து கட்டிங்ஸு சீட்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது இலை பிரண்டை, இது வந்து வெற்றி வேர், இது வெற்றி வேருடைய கட்டிங், வெற்றி வேர் அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது வந்து இலை பிரண்டை, இது இலை பிரண்டை. இது வந்து பிரண்டைகள் வெரைட்டி என்னென்னா அந்த பட்டை பிரண்டை, உருட்டு பிரண்டை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதான் ஃபஸ்ட் டைம் நான் உருட்டு பிரண்டைலாம் நான் பார்க்கறது. சரி, நான் நான் வந்து நார்மல் பிரண்டை வச்சுருக்கேன், அதனால் சரி என்கிட்ட இல்லை அப்படின்றதுனால இதை நான் கேட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெத்தலைங்க. நான் வந்து இந்த குழந்தைங்களாம் சளி பிடிச்சா போடுற வெத்தலை வச்சுருக்கேன். இது வந்து கம்மாறு வெத்தலை ஏதோ சொன்னாங்க அவங்க, அந்த கட்டிங்ஸ் கொஞ்சம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திப்பிலி திப்பிலி கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு சிஸ்டர் வந்து லெமன் கிராஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மல்பெரி குச்சிங்க, ரொம்ப நாளாக மெயினாக அந்த மல்பெரி குச்சி, இந்த இந்த மல்பெரி குச்சிங்க, மாயன் கீரை அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு தான் மெயினாக போனது. அதில் எனக்கு மல்பெரி குச்சி நிறையவே கிடச்சிது. அப்படியே நான் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டேன். இதுவுமே மல்பெரி குச்சி தான். இன்னும் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களாம் கொஞ்சம் கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். இது வந்து மாயன் கீரை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்னமெண்ட் பிளான்ட்டு அவங்க கொடுத்தாங்க. சரி எடுத்துகிட்டு வந்து அப்படியே நான் கொடுத்த மாதிரியே வச்சிட்ருக்கேன். இன்னும் நடவு பண்ணலை. இது இது பார்த்திங்கன்னா ஒயிட்டு அண்ட் பிங்க்கு இந்த ட்ராகன் ஃப்ரூட் கொடுத்தாங்க. இதுவுமே சூப்பர். என்கிட்ட ரெட்டு ஒன்று இருக்குது. சரி இது நல்லாயிருக்கேன்னு வாங்கியாச்சு. ரெட்டு மீன்ஸ் அது பிங்க்கு தான். நம்ம இனிமேல் தான் இதெல்லாம் வந்து நடவு செய்யணும். அதுக்கப்புறம் அந்த அழகு செடிலாம் கொஞ்சம் கொடுத்தாங்க, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கியாச்சு. வாங்கி இது வந்து ப போட்டாச்சு, நம்ம வந்து நட்டாச்சு. இதுக்கப்புறம் எடுத்து நம்ம இதை இடம் பார்த்து செட் பண்ணி வைக்க வேண்டியது தான். இது பார்த்திங்கன்னா நீர் பிரம்மி. இந்த சொட்டை தலையில் கூட முடி வளர வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தழை தான் இது நீர் பிரம்மி. நல்லா நினைவாற்றல் தரும், உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கும், நல்லா முடி வளரும் தலையில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி நம்மக்கிட்ட நீர் பிரம்மி இல்லை அப்படின்னாலும் சரி வாங்கியாச்சு. இதை எடுத்து வந்து கொடுத்தாங்க, அதையும் நம்ம கலெக்ட் பண்ணியாச்சு, இதை நட்டு வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் கொஞ்சம் சீட்ஸ்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாமே இனிமேல் தான் நம்ம விதை போடணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.